பேசுனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாயிருது. அதான் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிடுறது. அதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு. கொஞ்சம் பேசினாவே கொஞ்சம் கஷ்டமாயிருது அதை பற்றி பேசினாவே. இல்லைப்பா, நல்லா தான் இருக்கேன். நான் என்ன சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கா? நல்லா தான் இருக்கேன். நேரமே சரியில்லை. ஆமாம் சங்கரன் ப்ரோ, எனக்கு காலை விடிஞ்சு எந்திரிச்சு நமக்கு இந்த மாதிரி ஒரு செய்தி வரும்னு நினச்சி பார்க்கல. வயசாகி போயிருந்தாங்கன்னா அது நமக்கு தெரிஞ்சு கொள்ளாது. 25 வயசுங்கும் போது அவருக்கு எங்கள் மாமாவுக்கு இதே வேலை. 16 17 வயசுலேயே பிள்ளைங்களை கட்டி கொடுத்து கட்டி கொடுத்துட்டு யார் என்ன விசாரித்து பண்ணுறதில்ல. கடைசியில் இப்படி ஆயிடுச்சு குழந்தைங்க. பேசினாவே எனக்கு மனசு கஷ்டமாயிருது. இங்கே மழை, அங்கே மழையா சங்கரன் ப்ரோ? இங்கே மழையெல்லாம் இல்லை ப்ரோ, காற்றடிக்குது, வேகமாக காற்றடிச்சிட்டு இருக்கு. என்ன விசேஷம்? விசேஷமா? விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை சுனில் சாசி ப்ரோ. நான் இப்போ தான் லைவ் வந்தேன்க்கா. Okay okay, don't feel more Revathi, relax. Okay Peter அண்ணா, நீங்கள் பேசும் போதெல்லாம் எனக்கு செம்ம அழுதுட்டு இருந்தேன் நான். இவர் தான் பீட்டர் அண்ணா ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லவும் தான் நான் வந்தேன். 25 வயசில் இன்னும் இங்கே படிச்சுட்டு தான் இருக்காங்க. அவள் ஆளே போயிட்டா சங்கரன் ப்ரோ, ஆளே போயிட்டா. ஒன்றுமே தெரியல. ஆனால் இறந்த மாதிரிலாம் தெரில, படுத்து தூங்குற மாதிரியே தான் இருக்குது. மாற்றி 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 அந்த பிள்ளை ஃபோன் பேசினதெல்லாம் அவன் வீட்டுக்கார்ட்ட நைட்டு 3 மணி நேரம் பேசியிருக்கான். நைட்டு 3 மணி நேரம் பேசியிருக்கான். நைட்டு மட்டும் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் இதை பண்ணியிருக்கா. ஆனால் வந்து பேசவே இல்லை, ஒரு நிமிஷம் தான் பேசிட்டு இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது விஷயம் பாருங்க. இறந்து போனவ கை ரேகை வச்சிருக்கா. கை ரேகை தான் அவளுக்கு வந்து பாஸ்வேர்டு. அந்த பொண்ணு கை ரேகை என்ன தெரியுமா பண்ணாங்க? இறந்து போன பொண்ணு அந்த கைரேகை எடுத்து அதில் வச்சு கால் பண்ணதுலேருந்து எல்லா லிஸ்ட்டையும் டெலீட் பண்ணிட்டாங்க. மெசேஜ் பண்ணது எல்லாமே டெலீட் ஆயிடுச்சு செல்லுக்கு. பாஸ்வேர்டு வந்து அவங்க அந்த பொண்ணோட கைரேகை வச்சிருக்கா செல்லு. அதுக்கப்புறம் வந்து எங்ககிட்ட வந்து அந்த ஒரே ஒரு ஊர்க்காரன் ஒருத்தன் தான் வந்தான். அவன்கிட்ட கேட்குறான், அவன் டீட்டெயில்ஸ் சொல்கிறான். இந்த மாதிரி வந்து ஒரு நிமிஷம் தான் அந்த பொண்ணு பேசியிருக்கு, அதுக்குள்ளே அந்த பொண்ணு இப்படி பண்ணிக்கிச்சு அப்படி இப்படிங்கிறான். அப்புறம் தான் தெரியுது அந்த பொண்ணு வந்து பாஸ்வேர்டே வந்து கை விரலை வச்சிருக்குன்ட்டு. அது எப்படி இவனுங்களுக்கு தெரியும்? அந்த பேசுனதெல்லாம் இறந்தவனே ஃபுல் அண்ட் ஃபுல் செக்கப் பண்ணி எல்லாம் டெலீட், ஆல் மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டானுங்க. கால் பேசுனது எல்லாம் டெலீட் பண்ணிட்டானுங்க. அங்கே கொண்டு வந்து இப்போ போலீஸ்கிட்ட வக்கீல்கிட்ட கொடுத்தனுப்புல 3 மணி நேரம் அந்த பையன்கிட்ட அவர் பேசிகிட்டு இருந்திருக்கு. அதான் பண்ணிட்டாங்க. 3 மணி நேரம் நைட்டு அந்த பொண்ணு பேசிட்டு இருந்திருக்கான் அவன்கிட்ட. 3 மணி நேரம் பேசிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஆ கொடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு ப்ரோ. நாளைக்கு லாயர் வராங்க. எல்லாமே பண்ணியாச்சு. எல்லாம் நான் தான் லாயர் நான் தான் அரேஞ்ச் பண்ணேன். அந்த பண்ணி எல்லாம் பேசி அவர் வந்து பார்த்துட்டு நாளைக்கு அங்கே வரேன். அவன் வந்தவன, அவன் வெளிநாட்டில் தான் வந்தவன, அப்புறமேல அவர் அங்கே வர சொன்னார். 25 வெளிநாட்டில் எந்த ஊர் அதெல்லாம் தெரியல. ஆனால் எனக்கு இன்ன வரையும் அவன் கல்யாணத்துக்கு போனேன், வளகாப்புக்கு போனேன், அதுக்கப்புறம் நான் போகவே இல்லை. ஊருக்கு வருவா, அத்தை வீட்டு மாமா வீட்டுக்கு வருவாள், இங்கே அவங்க அம்மா வீட்டுக்கு வருவாள். அப்போ நான் போவேன், அங்கே பார்ப்பேன், பேசுவேன், அதோட சரி. நான் கால் பண்ணேன், சிவாஜி தான் எடுத்தார். அதான் செல்லு ரெண்டு செல்லுமே அவர்கிட்ட தான் கொடுத்து வச்சுட்டு நான் அங்கே அழுதுட்டு இருந்தேன். நான் அவன் அத்தை மாமா எல்லாத்துலேயும் அழுதுட்டு இருந்தேன்னா எனக்கு அதான் நான் செல்லு எடுக்கல. ரெக்கவர் பண்ணலாம். மொபைல் இப்போ எங்கே இருக்குது? மொபைல் வந்து போலீஸ் கையில் இருக்குது, எஸ்ஐ கையில் இருக்குது மொபைல். யார் கையில்? எஸ்ஐ எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஃபோனை. அந்த பொண்ணோட ஃபோனை வந்து போலீஸ்கிட்ட கொடுங்க. அவனை இங்கே வர சொல்லிட்டாங்களா? ஆமாம், அவன் வந்து தான் எடுக்கணுன்ட்டாங்க. அவன் நாளைக்கு வந்து எல்லாம் என்ன முடிவுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அடக்கம் பண்ணணும்னு சொல்லியாச்சு. காலைல சீக்கிரம் கிளம்பிடுவாங்க. காலைல சீக்கிரம் ரெக்கவர் பண்ணிடலாம் ரதி. ஆமாம் பீட்டர்னா, அதுக்கு தான் அவங்களே எடுத்திருக்காங்க, போலீஸ் தான் வச்சுருக்காங்க. கேட்டாங்க, அந்த குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்களா, ஒருத்தன் மூணாவது தடவை படிக்கிறான், பாஸ்வேர்டு கேட்டாங்க. அவன் வந்து தெரியலன்னு சொல்லிட்டான். அப்புறம் இவனோட விரலை வச்சு வச்சு பார்த்தாங்க, வரலை. அப்போ அந்த பொண்ணோட விரலையே வச்சுருக்காங்க.